ஒரே நாடு ஒரே தேர்தல் விவகாரத்தில் நாடாளுமன்றத்தில் ஜனநாயகம் காக்கப்படவில்லை. தேவையில்லாமல் எதிர்க்கட்சித் தலைவர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர் காவல்துறையினர் என உசிலம்பட்டியில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கம் தமிழ்ச்செல்வன் பேட்டி. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நகர திமுக சார்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு இருநூறுக்கும் மேற்பட்ட சலவை தொழிலாளர்கள், முடித்திருத்தும் தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கம் தமிழ்ச்செல்வன், மதுரை தெற்கு மாவட்ட செயலாளர் மணிமாறன் இணைந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். இந்நிகழ்வின் முடிவில் செய்தியாளர்களிடம் பேசிய தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கம் தமிழ்ச்செல்வன், ஒரே நாடு ஒரே தேர்தல் விவகாரத்தில் நாடாளுமன்றத்தில் ஜனநாயகம் காக்கப்படவில்லை. ஏனென்றால் ஆளும் பாஜகவிற்கு மெஜாரிட்டி இல்லை, மைனாரிட்டி ஆட்சி நடக்கின்றது. சட்டத்தை கண்மூடித்தனமாக கொண்டு வருகின்றனர். ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்தியாவிற்கு சாத்தியமான தேர்தல் இல்லை. பதினெட்டு கட்சிகள் இந்தியாவில் எதிர்க்கின்றனர். திமுக எதிர்த்து வாக்களித்துள்ளது, ஆனால் அதிமுக ஆதரித்து வாக்களித்துள்ளது. இதிலிருந்தே அதிமுக பாஜக மறைமுக கூட்டணியில் உள்ளனர் என்பது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டமே உணர்த்தியுள்ளது. நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டம் நடத்திய எங்களை தான் காவல்துறை அதிகாரிகள் பிடித்து தள்ளினார்களே தவிர நாங்கள் யாருடனும் மல்லு கட்டவில்லை. ஆனால் தேவையில்லாமல் எதிர்க்கட்சி தலைவர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். நிச்சயமாக மக்கள் இதற்கு உரிய தண்டனையை வரும் காலகட்டத்தில் கொடுப்பார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமில்லை, நடக்கவும் நடக்காது. ஆளும் கட்சிக்கு ஆதரவாக அதிகாரிகள் உள்ளனர். எதிர்கட்சியை மதிக்கவில்லை. ஜனநாயக கடமை ஆற்றவே பாராளுமன்றம் செல்கின்றோம். ஓட்டு போட்ட மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என பேசுகின்றோம். இரண்டுமே செய்ய முடியாத அளவுக்கு பாஜக அரசு செய்து வைத்துள்ளது என பேசினார்.
நாடாளுமன்றத்தில் ஜனநாயகம் காக்கப்படலை. ஆளும் ஆட்சிக்கு பிஜேபிக்கு மெஜாரிட்டி இல்லை, மைனாரிட்டி ஆட்சி நடக்குது. சட்டத்தை வந்து கண்மூடித்தனமாக கொண்டு வராங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்தியாவுக்கு சாத்தியமான தேர்தல் இல்லை. பதினெட்டு கட்சிகள் இந்தியாவில் எதுக்குது. திமுக எதிர்த்து வாக்களிச்சிருக்கு, அதிமுக ஆதரவளித்து வாக்களிச்சிருக்கு. இப்போ இருந்தே புரிஞ்சுக்குங்க, அதிமுகவும் பிஜேபியும் மறைமுக சப்போர்ட்டில் இருக்கின்றத ஒரே நாடு ஒரே தேர்தலை உணர்த்துது. ரைட்டா? அன்னைக்கு நடந்த நேற்று நடந்த சம்பவம், நாங்கள் எல்லாம் ப்ரொட்டஸ்ட் பண்ணி பார்லிமெண்ட் வளாகத்துக்கு வெளியில் போராட்டம் பண்ணோம். எங்களை தான் வந்து காவல்துறை அதிகாரிகள் பிடிச்சி தள்ளினாங்களே தவிர நாங்கள் யாரும் உடும்பி மல்லு கட்டலை. ஆனால் தேவையில்லாமல் எதிர்க்கட்சி தலைவர் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக மக்கள் இதற்கு உரிய தண்டனையை வரக்கூடிய காலகட்டங்களில் கொடுப்பார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் எங்கள் மாநில முதல்வர் அண்ணன் தளபதி சொன்னது மாதிரி சாத்தியமில்லை, நடக்கவும் நடக்காது.
அவங்க கொடுத்த பெட்டிஷன்ல, போலீஸ் தரப்புல கொடுத்த பெட்டிஷன்ல அவங்க கொடுத்த பெட்டிஷன் மட்டும்தான் அந்த வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. உங்க தரப்புல இருந்து கொடுத்ததுக்கு எது வழக்கு பதிவு நடவடிக்கை?
அதாங்க, ஆளும் கட்சிக்கு ஆதரவாக தானங்க அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. எதிர்கட்சி சப்போர்ட்டை தான் மதிக்கலையே. ஜனநாயக கடமை ஆற்றுறதுக்கு நாங்கள் பார்லிமெண்ட்டுக்கு போகிறோம். ஓட்டு போட்ட மக்களுக்கு நல்லது செய்யணும்னு பார்லிமெண்ட்டில் பேசுகிறோம். ரெண்டுமே செய்ய முடியாதனால தான் இன்றைக்கி பிஜேபி அரசாங்கம் செஞ்சு வச்சிருக்கு.